நீ வருவாய் என நான் இருந்தேன், நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். இது ஒரு நல்ல தமிழ் பாட்டு. நீ வருவாய் என நான் இருந்தேன். யாருக்காக நான் இருந்தேன் வருவாய் என்று? கடவுளுக்காக. கடவுள் வருவார் என்று நான் காத்திருந்தேன். கடவுள் வந்தாரா? கனவில் கூட அவர் வரவில்லை. எங்கே இருப்பார்? எல்லோரும் சொல்கிறார்களே கடவுள் இருக்கிறார் என்று, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று. அப்படியென்றால் ஒரு தூணை தட்டி பார்த்தேன், உடைத்து கூட பார்த்தேன், அங்கே எதுவுமே இல்லை. துரும்பு தூசு அது மூக்கில் போயிட்டு ரொம்ப கஷ்டத்தை உண்டாச்சு. இப்போ டெல்லியில் போனோம்னா ஒரே மாசு. அது மட்டும் இல்லை, இப்போ சென்னையில் கூட மாசு அதிகமாக இருக்குது காற்றுல அப்படின்னு செய்திகள் வருது. அதுதான் தூசு. இப்போ அதுலேயும் இருக்காருன்னா அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ எப்படி நம்ம கடவுளை தெரிந்து கொள்வது, பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர்கிட்ட போய் கேட்டேன். எங்கே போய் உங்கள் கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கோயிலில் போய் பாருங்களேன், அங்கே தான் நிறையா வராங்க போகிறாங்க, அங்கே போய் பாருங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, கோயிலுக்கு போனேன். கோயிலில் பார்த்தா எல்லாம் பக்தர்கள் இருக்காங்க, பூசாரி இருக்கார், உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, யானை நிற்கிது அங்கே ஓரமாக, இப்படி எல்லாமே இருக்குது. கடவுள் எங்கே அப்படின்னு கேட்டேன். அதோ பாருங்கள், மூலஸ்தானத்தில் போய் பாருங்கள் அப்படின்னாரு. அங்கே போனால் யோனிலிங்கம் இருந்தது. அதுக்கு பேர் சிவன் சொன்னாங்க. ஐயையோ, இவர் தான் கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு சரி அடுத்தபடியாக வேறு ஏதாவது கோயிலில் போய் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், பெருமாள் கோயிலில் போய் பாருங்கள், அங்கே பெருமாள் தான். அவர் ரொம்ப காலமாக அவர் விஷ்ணு, அவர் பல அவதாரம்லாம் எடுத்திருக்காரு, நீங்கள் அங்கே போய் பாருங்கள், திருப்பதி போய் பாலாஜி கோயிலுக்கு போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் திருப்பதிக்கும் போனேன். அங்கே பார்த்தா ஒரே கூட்டம், எல்லாம் லைனில் நிற்கிறாங்க. ஒரே ஒரு வினாடி தான் போய் பார்க்கணும் அப்படின்னாங்க. அதுவும் போய் உள்ளே போய் பார்த்தேன். ஒரு வினாடி அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல இருந்தது, கையை மடக்கிக்கிட்டு இருக்கிறாப்புல இருந்தது. அது கல்லால் செஞ்சது. இதுதான் கடவுளா பெருமாளா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, ரொம்ப சக்தி உள்ள பெருமாளுங்க, உலகத்துலேருந்து வராங்க, பெரிய அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கல்லால் பண்ணது தான். பல்லவர் காலத்தில் கட்டின கோயில் 1000 வருஷமாக இருக்குது அது. அதுக்கப்புறம் வேறு எங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு போனேன். பழனியில் போய் பார்த்தா அங்கே ஒரு சிலை ஒன்று இருந்தது, முருகன் சிலை. அது என்னமோ பஞ்ச லோகத்தினால் பண்ணது அப்படின்னு சொன்னாங்க. அது எல்லாமே சுரண்டி சுரண்டி எடுத்துட்டாங்க. இப்போ வேறு சிலையை வச்சுருக்காங்க. அது வந்து முருகன் கடவுளா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம், அவரும் கடவுள் தான். அது குறிஞ்சியில் வாழ்ந்த அவர் ஒரு நல்ல ஒரு போர் வீரர். அவர் நல்லா சண்டையெல்லாம் போடுவார். அதனால தான் திருப்போரூர் வந்தது, போரூர் பேரெல்லாம் வந்தது. கடலில் வந்து யுத்தம் பண்ணார், அதனால தான் திருச்செந்தூர் வந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ சண்டையெல்லாம் போடுறாங்கன்னா அவர் வந்து எப்படி கடவுளாக இருப்பார் அப்படின்னு எனக்கு யோசனை. ஓஹோ, அப்போ அவர் வந்து ஒரு மனுஷன்தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி வந்து அம்மன் கோயிலுக்கு போனேன். அங்கே போனால் காளியம்மன் கோயிலுக்கு போனால் கையில் ஒரு இது சிங்கத்து மேலே உக்காந்துருக்காப்புல இருந்தது. ஒரு ஆளை வந்து அது குத்துறாப்புலலாம் இருந்தது. என்னடா ஐயோ ஐயோ, இப்படி ஆளை கொலை பண்ணுற கோயிலா அது, அது அம்மனா அது அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு வெளியில் வந்துட்டேன். இப்படி பிள்ளையார் கோயிலுக்கு போனால் அங்கே பார்த்தா தலையை பார்த்தா உங்களுக்கு வந்து யானை முகம் இருக்குது, உடம்ப பார்த்தா குண்டா மனுஷன் போல் இருக்குது. இது ஒரு கடவுளான்னா ஆமாம், இவர் தான் ஒரு கடவுள், பார்வதிக்கும் சிவனுக்கும் பிறந்த பையன் அப்படின்னு சொன்னாங்க. அடாடாடாடா, நமக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா கடவுள்னு சொன்னால் ஒரு சர்ச்சு கூட போனேங்க. அங்கே போனால் மேரி சிலை இருந்தது, அப்புறம் இயேசுநாதர் இருந்தார். அதை போல் வந்து இஸ்லாமியர்களுடைய மசூதிக்கு போனேன். அங்கே போனால் ஒன்றுமே இல்லை, எல்லாரும் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க, குனிஞ்சு குனிஞ்சு வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே எந்த சிலையுமே இல்லை, எதுவுமே கிடையாது. ஒரு இடத்த பார்த்து அவங்க வந்து வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஓஹோஹோ, ஸோ இடமில்லாத இடத்துல தான் வந்து அவர் வந்து இருப்பார் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் இப்படி எங்கே போனாலுமே இப்படித்தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் எனக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்ன முடிவுக்கு வந்தேன்? இதெல்லாம் வந்து மக்கள் மனிதர்கள் உருவாக்கப்பட்டது தான். அப்புறம் திருமூலரை கேட்டேன், அவருடைய பாடல்கள்லாம் படித்தேன். அதுக்கப்புறம் சிவவாக்கியர் பற்றிலாம் பார்த்தேன். அதெல்லாம் என்ன சொன்னாங்க அவங்க, கடவுளுங்கிறது உனக்குள்ளே தான் இருக்குது, நீ ஏன் அங்கேயும் இங்கேயும் போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்க, உன்னுடைய உடலுக்குள்ளே இருக்குது, உள்ளம் பெருங்கோயில்னு சொன்னாங்களே.
அந்த உள்ளந்தான், மனசு தான், உடல் தான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் சொன்னாங்களே, அதனால் அதுதான் சரின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதனால் இந்த கோயிலுக்கெல்லாம் போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு வருவேனே தவிர கடவுளுங்கிறது அங்கே இல்லை, நம்ம மனசில் தான் இருக்குன்னு கடைசியாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வள்ளலார் சொன்னார், அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னாரு. முருக பக்தர் அவர் நிறைய பட கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தார். கடைசியாக அவர் என்ன முடிவுக்கு வந்தார்? பசித்தவனுக்கு சோறு போடு, பசியை தீர்த்தினாவே போதும், நீ என் கோயிலுக்கெல்லாம் போகணுன்னு அவசியம் இல்லை. அந்த அருட்பெருஞ்சோதி, ஜோதின்னாவே வெளிச்சம் தான். இதோ சூரியனை பார்க்குறோம், பெரிய பெரிய வெளிச்சம், ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிச்சம்தான். அதெல்லாம் பெருஞ்சோதி தான். அது இன்றைக்கும் நமக்கு வந்து பகலெல்லாம் வெளிச்சமாக தருது. அதை விட பெரிய ஜோதி என்ன இருக்க போகுது? ஒன்று, நம்ம உடம்புல ஒரு சூடு இருக்கு இல்லையா, டெம்பரேச்சர் இருக்குல்ல, அதிகமாச்சுன்னா ஜுரம்னு சொல்கிறாங்க, குறைஞ்சி போச்சுன்னா ஜன்னல் இது ஜன்னின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம உடம்புல வெப்பம் இருக்குது, ஜோதி இருக்குது அப்படின்னு எனக்கு புரியல் வந்தது, தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோதான், எனக்குள்ளே தான் இருக்குது, எனக்குள்ளே அது வந்து வெப்பமாக இருக்குது, உடம்புல டெம்பரேச்சர் இருக்குல்ல, எல்லாருக்கும் இருக்குல்ல, அப்போ எல்லார் உடம்புலையுமே அந்த அருட்பெருஞ்சோதி இருக்குது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதாங்க, அதை தாங்க உங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு நினச்சேன். எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டேன், இதையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் எடுத்துக்கிறத எடுத்துக்கங்க, விட்டுறதை விட்டுருங்க ஐயா, அதை பற்றி எனக்கு எந்த இதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லிட்டேங்க, அவ்வளோதாங்க.